உதயநிதி அவர்கள் குஷ்புவோட போட்டிருக்க டீல் தான் இப்ப சோசியல் மீடியால பரவலா பேசப்பட்டு வருது. அது எதுக்காக அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். சம்மர் சீசன் ஆரம்பிச்சுட்டாலே தமிழ் இண்டஸ்ட்ரியில பரபரப்பான சில செய்திகளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமா புதுசு புதுசா நிறைய படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபேமிலியோட போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்றதே ஒரு மிகப்பெரிய வேலையாவே இருக்கும். அந்த வகையில பொங்கலுக்கு வர வேண்டிய ஒரு படம் இப்போ டேட் தள்ளி போய் இந்த மந்த் எண்ட் ரிலீஸ் ஆகுற மாதிரி இருக்கு. இந்த படத்தோட டைலர் கூட இப்போ வேற லெவல் மிரட்டலா இருக்குது. என்ன படம்னு யோசிக்கிறீங்களா? aranmanai4 தான் சொல்ல வந்திருக்கேன். இதுல தமனா, ராசி கண்ணா இந்த மாதிரி ஹீரோயினியலும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ட்ரைலர் பார்த்ததுல இருந்தே ரசிகர்கள் எல்லாம் பெரிய எதிர்பார்ப்புல இருக்காங்க. Because trailer வேற லெவல் லுக்ல இருந்துட்டு இருக்கு. இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். உதயநிதியும் குஷ்பு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீல் ஒண்ணு போட்டிருக்காங்க. அதை பத்தி முழுமையா பார்க்கலாம். இந்த படத்தை சுந்தர்சி அவர்கள் தான் இயக்கி இருக்காரு. யார் தயாரிச்சிருக்காங்கன்னு பார்த்தா kushbu அவர்கள் தான். ஆல்ரெடி kushbu அரசியல்ல பாஜகவை சேர்ந்தவர். அதே போல இந்த படத்துக்கு மறைமுகமா ஒரு சில பண உதவிகளும் செஞ்சிட்டு இருக்காங்க. அதுவும் கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு பிரபலம் தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த படத்தை யார் வாங்கி வெளியிடுறாங்கன்னு பார்த்தா ரெட் ஜெயிண்ட் அப்படிங்கிற நிறுவனம் தான். ஆனா அதை வெளியே சொல்லாமலேயே வேற ஒரு பர்சன் மூலியமா வாங்கியிருக்காரு நம்ம உதயநிதி அவர்கள். ஆல்ரெடி நமக்கு உதயநிதி பத்தியும் தெரியும், kushbu பத்தியும் தெரியும். ரெண்டு பேருமே அரசியல்ல வேற வேற துருவங்களா இருந்துட்டு செயல்பட்டுட்டு வராங்க. ஆனா பணத்துக்கு முன்னாடி கொள்கையெல்லாம் தூசுதான்ப்பா அப்படின்னு வெளிப்படையா சொல்லாம மறைமுகமா உதயநிதி அவர்கள் செஞ்சிருக்க இந்த விஷயம் தான் சோசியல் மீடியால பரவலா பேசப்பட்டு வருது. இந்த படத்தோட ட்ரைலரே வேற லெவல் இருக்கிறதுனால கண்டிப்பா லாபம் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த படத்தை இவர் வாங்கியிருந்திருக்காரு. சோ இந்த ஒரு செய்தி தான் சோசியல் மீடியால இன்னைக்கு பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. இத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.